V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இது ஒரு வருத்தமான பதிவு. நான் இன்றைக்கி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நேற்றைக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை சுமார் நாலரை மணி அளவு அப்படின்றாங்க. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் அந்த காவல் நிலையத்தினுடைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் திரு ராஜு அவர் நிலையத்திலிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு மாரடைப்பின் காரணத்தினால அப்படியே மயங்கி விழுகிறாரு. உடனடியாக வந்து சாத்தான்குளத்தில் முதல் உதவி சிகிச்சை முடித்து அப்படியே தானா நாகர்கோவில் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே சிகிச்சை பலனின்றி உடனடியாக இறந்து போயிடுறாரு. இது தகவல் நேற்றைக்கே சொன்னாங்க. மிகுந்த வருத்தமான பதிவு. அவர்தம் குடும்பத்தாருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதனுடைய இவ்வளவு திடாத்திரமாக நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர் தான், நல்ல டைப்பு, ஐம்பத்தி ஒன்பது வயது. இவர் இப்போ தான் வந்து அந்த தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் காவல் நிலையத்திலிருந்து அந்த சாத்தான்குளத்துக்கு வந்து இருபத்தி ஓராவது நாள் அது நடக்குது. இப்போ இந்த டிஎஸ்பி ப்ரமோஷனில் இருக்கிறார். இன்னும் ஒரு வாரம் பத்து நாள்லேயே வந்து வந்துடும். வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஆய்வாளர் திடீர் மரணத்துக்கு காரணம் அப்படின்னா அந்த தூக்கமின்மை தான் மெயினான காரணம். நம்ம இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கமே அந்த தூக்கமின்மை எந்தெந்த வகையில எல்லாம் வந்து அந்த காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் அனைத்து நிலைகளையும் பாதிக்குது அப்படின்றத உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போகிறது தான் இந்த பதிவின் முக்கிய நோக்கம். அது பாருங்கள், அந்த மிச்சம் இருக்கக்கூடிய உங்களது சபார்டினேட்டை ஒரு கருணை உள்ளத்தோடு கொஞ்சம் பாருங்கள். அதாவது இப்போ கூட அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை மாநகர கமிஷனர் திரு அருண் ஐபிஎஸ் அவங்க அறி அந்த வெளியிட்ட அறிவிப்புக்கு கூட நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஐம்பத்தி ஒன்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அப் டு எஸ்எஸ்ஐ அவர்கள் வரைக்கும் வேண்டியதில்லை, இரவு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இதில் வந்து அந்த எஸ்எஸ்ஐ, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி இந்த பிரிவினையெல்லாம் வேண்டியதில்லைங்க. அதெல்லாம் சும்மா நம்ம லௌகீக வாழ்க்கையில் நம்ம வச்சுக்கிடக்கூடியது. நீங்கள் எஸ்பின்றது ஐஜின்றது அப்படின்றதெல்லாம் சும்மா மனித வாழ்வியலில் வச்சுக்கிறதே தவிர இயற்கைக்கு அதெல்லாம் தெரியாது. இயற்கைக்கு நீங்கள் ஐஜியாக இருங்க, எஸ்பியாக இருங்க, இன்ஸ்பெக்டராக இருங்க, அதெல்லாம் அதுக்கு தெரியாது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் வயதாக இருக்குது. ஐம்பத்தி ஒம்பது வயது யாருக்கு ஆனால் என்ன, மனிதனாக இருந்தால் அந்த வயதுக்கு உரிய ஒரு தளர்வு இருக்குது, உள் உறுப்புகளுக்கான ஒரு குறைபாடு இருக்கும். அதனால் வந்து ஏற்படக்கூடிய சில நோய்கள் இதெல்லாம் வரும். இது தவிர்க்க முடியாது யாராக இருந்தாலும். ஆனால் நூற்றம்பது வருஷத்துக்கு வாழக்கூடிய உயர் அதிகாரி இருக்காரா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாராக இருந்தாலும் தவிர்க்க முடியாது. அந்த அடிப்படையில் இதை வந்து பதவி அந்த இதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு மனிதாபிமானமாக பாருங்கள். ஆனால் அதுதான் இதில் சொல்லக்கூடியது. இது இப்போ இந்த இன்ஸ்பெக்டரே கூட பாருங்களேன், இந்த சாத்தான்குளம் சப்டிவிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலே ஸ்டேஷனு. ஆனால் இவர் இப்போ இந்த சவுத் ஜோன் ஐஜி வந்து ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கு ரெண்டு பேர் பார்க்கணுன்றார். ரெண்டு இன்ஸ்பெக்டர் நைட் ரவுண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்றாரு. அந்த பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு அப்படின்னு போது டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு இன்ஸ்பெக்டர் லீவில் போயிட்டாங்கன்னு வைங்க, டெய்லியே வரும். அது not only அந்த இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பிக்குமே வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டிஎஸ்பிஸு ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு டிஎஸ்பிஸு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் பார்க்கணும். அவங்களும் அதே மாதிரி பத்து டு ரெண்டு, அந்த ரெண்டு டு ஆறு அப்படி பார்க்கணும் அப்படின்றாரு. எல்லாருமே வந்து ரேங்க் ப்ரமோட்டிஸு வந்து டிஎஸ்பி இருக்கீங்கன்னு வைங்க, எல்லோரும் நெருக்கி அந்த ஐம்ப ஐம்பத்தஞ்சு த கடந்த நிலையில தான் இருப்பாங்க. அது நைன்டி சிக்ஸ் பேட்சாக இருக்கட்டும், இல்லை நைன்டி செவன் பேட்சாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும். இப்போ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்தாங்கல்ல, அந்த டிஎஸ்பி தான் கொஞ்சம் அப்போ வந்து வயது குறைவானவர்களாக இருப்பாங்க. அப்புறம் எல்லாருமே ஐம்பத்தஞ்சை தாண்டினவங்களாக தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து தூக்கம் முக்கியம். அது போக அந்த mike eleven mike twelve A D S P ரேங்குக்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸு அவங்க ரெண்டு டிஸ்ட்ரிக்கு சேர்த்து பார்க்கணுமா அப்படிலாம் உத்தரவின் பேரில் அவங்களும் கண்ணு முழிச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்க்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற தகவலும் சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளோ வேணும்னே கொடுமைப்படுத்துகிற மாதிரி தெரியலையா? ஐஜிக்கு தான் நம்ம ரொம்ப பரிதாபமாக கேட்டுக்கிறோம். ஆனால் வேணும்னே இதெல்லாம் கொடுமைப்படுத்துறதுங்க. நீங்கள் பா ரெகுலராகவே டெய்லியே பார்க்குறீங்கன்னு வைங்க, டெய்லியே அவர் நைட் ரவுண்ட்ஸு. இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் போயிட்டார் அப்படின்னா டெய்லி தான் வந்துக்கிட்டே இருக்கும், மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பத்து டு ரெண்டு பார்த்தாருன்னா நாளைக்கு ரெண்டு டு ஆறு பார்ப்பார் அப்படின்றது. எப்படி வந்து உணவு எப்படி வந்து மனிதனுக்கு முக்கியமோ உறக்கமும் அது மாதிரி தானே முக்கியம். இந்த திருவிளையாடல் படத்தில் ஒரு வசனம் வரும், ஆனால் சிவாஜி கணேசனுக்கும் சாவித்திரிக்கும் சக்தி பெருசா சிவம் பெருசா அப்படின்னு. அது கடவுளை மையப்படுத்தினது கிடையாது. டயலாக் அந்த மாதிரி வரும், சக்தி பெரியதா சிவன் சிவம் பெரியதா அப்படின்னு சொல்லி. இது என்னென்னா சக்தினா இயக்கம், சிவம்னா உறக்கம், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு மனித வாழ்க்கையில் இயக்கம், நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கோம்ல, இந்த இயக்கம் பெரியதா இல்லைன்னா தூங்குறோம்ல அந்த உறக்கம் பெரியதா அப்படின்றது. நீங்கள் இயங்கிக்கிட்டே இருந்தால் அது எந்திரம், உறங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க அது பாடி, டெட் பாடி. அதனால வந்து மனிதனாக இருக்கிறவன் இயக்கமாகவும் இருக்கணும், உறக்கமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. உறக்கம் நம்ம பாட்டுக்கு சும்மா இருத்தல் தான் உறக்கம், அது ஓய்வு, சும்மா இருத்தல் அப்படின்றது தான் வந்து அந்த சிவம். சில நேரம் அந்த நம்ம கிராமத்து வழக்கத்தில் சொல்லுவோம் பாருங்கள், ஏதேனும் ஒன்று ஒருத்தனை குற்றம் சாட்டினோம்னா நான் பாட்டு சிவனேன்னு இருந்தேன் என்னைய சொல்லி விட்டாயா அப்படின்னு. சிவனே என்று இருந்தால் என்ன அர்த்தம்? நான் சும்மா இருந்தேன், இயக்கம் இல்லாமல் இருந்தேன் அப்படின்றது. இயக்கம் இல்லாமல் இருத்தலும் இயக்கத்தோடு இருத்தலும் மனித வாழ்வின் அடிப்படையான கூறு. நீங்கள் எதனையுமே மறுக்க முடியாது. நீங்கள் இப்போ போலீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த இயற்கையின் அடிப்படை நியதிக்கு மாறுபாடாக உங்களது சிஸ்டம் இருந்துச்சுன்னா கட்டாயம் இதுதாங்க நடக்கும். எல்லாம் நீங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் வச்சுருக்கலாம். ஆனால் நல்ல உடல் ஆரோக்கியம், எக்ஸசைஸு, அது இது, உணவு பழக்க வழக்கம், சிகரெட் அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் உறக்கமின்மைன்றது இயற்கைக்கு விரோதமான விஷயம். உறக்கம் கொடுத்தே ஆகணும், ஓய்வு கொடுத்தே ஆகணும். டெய்லி நைட் ரவுண்ட்ஸு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட் ரவுண்ட்ஸு, என்னங்க நடக்கும்? அது எஃபெக்டிவாக இருக்குமா? அந்த மனிதனால் இருக்க முடியுமா? வண்டியிலே இருந்து தூங்குவார், மைக் அட்டன் பண்ண மாட்டார். அதனால் நம்ம இந்த சாத்தான்குளம் காவல் நிலையம் அப்படின்னால எனக்கு ரொம்ப முன்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சா ஏதோ எனக்கு அந்த இயர் ஞாபகம் இல்லை. ஏற்கனவே அங்கே அந்த ஸ்டேஷனில் ஒரு டெத் இன் கஸ்டடி, அப்புறம் அந்த கொரோனா பீரியடு ரெண்டாயிரத்தி இருபதில் அது பெரிய ஃபேமஸான அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸு ரொம்ப கொடூரமான இது. அதில் சம்மந்தப்பட்ட அந்த ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் அந்த அதர்ஸ் இப்போ வரைக்கும் ட்ரையல் க வந்து கமெண்ட்ஸ் ஆகி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் பெயில் கிடைக்கல, உள்ளதே இருக்காங்க. அது ஒரு மிக கொடூரமானது சாத்தான்குளத்துக்கு. அப்புறம் அதுக்கடுத்து ஒன்று இப்போ நம்ம பதிவில் போட்டோம்ல, அந்த ஏசு ராஜசேகரன், அவர் அந்த மோசடி வழக்கில் அவர் உள்ளே உள்ளே போயிட்டார். அப்புறம் அதுக்கடுத்து இப்போ இவர் இறந்தே போயிட்டார். ஒரு பார்வைக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் வேறு விட்டுருங்க. ஒன்றும் இதான் பார்க்குறேன், பார்க்கல அந்த சாத்தான்குளம்னு வருதுன்னு வைங்க, தொடர்ச்சியாக அதில் இது மாதிரியானது நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அசம்பாவிதம், இந்த மாதிரி அகால மரணம், அங்கே அலறி அலறி ஜெயராஜ் பென்னிக்ஸினுடைய இறப்பு, இதெல்லாம் வந்து அந்த சாத்தான்குளத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது தொடர்பாக பார்க்கும் பொழுது சாத்தியம் எல்லாத்துக்குமே சாத்தியம் இருக்குது. அது இப்போ நேம் சேஞ்ச் பண்ணலாங்க. சாத்தான்குளம் அப்படின்றத அந்த ஊர் மக்கள் அது இது எந்த அடிப்படையில் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தமிழ்நாடு அரசுக்கே நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, ஆனால் முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, பெயரை மாற்றலாம், ஒன்றும் கிடையாது. ஒரு சில நேரம் அது எதுக்கு சொல்கிறோம்னா, இப்போ மெட்ராஸ் இருந்துச்சு சென்னை மாற்றலையா, கல்கத்தா இருந்துச்சு கொல்கத்தா மாற்றலையா, பம்பாய் இருந்துச்சு மும்பை மாற்றுறாங்கல்ல, எதுக்கு மாற்றுறாங்க? ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. நம்ம காரணம் இந்த காரணமாக இருந்துட்டு போகுது. ஆனால் தொடர்ச்சியாக வந்து அங்கே ஒரு சில அசம்பாவிதங்கள் இருக்குது. அது சென்டிமெண்ட்டாக நல்லா இல்லை. சென்டிமெண்ட்லாம் பார்க்கலாமா? பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பெரிய கடவுள் நம்பிக்கை, இந்த மதம் அந்த மதம் சார்ந்ததெல்லாம் நான் சொல்ல வரல. சென்டிமெண்ட்டாக பார்க்குறேன், நல்லா இல்லை. ஒரு சில வாய் உச்சரிப்பு இருக்குல்லங்க, நல்ல வார்த்தைகளை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுனால தானே ஆசீர்வாதங்கள் வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எதுக்கு? அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்கிட்டு வாப்பா அப்படின்னா அவர் நல்ல வார்த்தையை சொன்னார்னா நல்லது நடக்கும் அப்படின்றோம்ல. ஒரு அந்த அப்போ வார்த்தைக்கு வெளியில இருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அதற்கான ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. நீங்கள் இந்த சாத்தான்குளம் அப்படின்னு சொல்கிறதுலையே வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியாக இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த தேனி மாவட்டத்தில் பார்த்தோம்னா மேல்மங்கலம் கீழ்மங்கலம்னு இருந்துச்சு. அந்த கீழ்மங்கலத்துக்காரங்க அந்த ஊர்க்காரங்களே என்ன சொன்னாங்க, நாங்கள் யாருக்கு கீழ்மங்கலம் யாருக்கு கீழானவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு உணர்வு வந்து அந்த கீழ்மங்கலம்ன்றதை ஜெயமங்கலம்னு மாற்றினாங்க. ஆனால் இப்போ மாற்றி அது ஜெயமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காங்க தேனி மாவட்டத்தில். அப்படி தான் ஒரு சில இது இப்போ தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக கீழ்மங்கலம் தாங்க இருந்துச்சு, அதுக்காக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் இப்போ இந்த க இந்த இதை வச்சு அவர் ராஜு இன்ஸ்பெக்டருடைய மரணத்தை தொடர்ந்து அந்த சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அசம்பாவிதங்களையும் பார்த்து அரசுக்கே வைக்கக்கூடிய கோரிக்கை இன்னும் சொல்லப்போனோம்னா ஏடிஜிபி லாண்டாருக்கே வந்து அதுதான் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் தான் அவருடைய ஊரே. அதனால் வந்து அவரே முயற்சி எடுக்கலாம். ஆனால் நல்ல பேர் இதே இதில் ஒரு நல்ல பாசிட்டிவாக வரக்கூடிய அளவுக்கு, இதில் மதம் சம்மந்தப்பட்டதெல்லாம் கிடையாது, பாசிட்டிவாக வரக்கூடிய இதிலே வைக்கலாம். பக்கத்தில் ஒன்றும் பேய்க்குளம் ஒன்று இருக்குது, ஆனால் அதெல்லாம் மாற்றலாம். ஐஜிக்கு நம்ம முக்கிய கோரிக்கையாக வைக்கிறது நைட் ரவுண்ட்ஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்படிலாம் இருந்தால் கட்டாயமாக இறந்து போவாங்க. திடீர் திடீர் மரணம் நடக்கும், எப்படி நடக்கும்லாம் தெரியாது. அதான் சொல்கிறேன்ல, இப்போ உறக்கம் என்பது இயற்கை நியதி, நீங்கள் அதுக்கு மாறுபாடாக நடக்கவே முடியாது. ஆனால் இயற்கை நியதிக்கு நீங்கள் என்னவாக இருந்தாலும் ஐஜி வச்சுக்கோங்க, உங்கள் டிஜிபி வச்சுக்கோங்க, தோள்பட்டையில் என்னென்னமோ ஏற்றி வச்சுக்கோங்க, உறக்கம் வந்து கட்டாயமானது. அது அதை மீறி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இப்படியான விளைவு தான் நடக்கும். அதை மீறுவதற்கு அந்தந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆய்வாளர் அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த மென்னுக்கான வெல்ஃபேர் பார்த்துட்டாருன்னு வைங்க, ஒன்று அதுவே போதும். அந்த சப்டிவிஷனில் இருக்கக்கூடியவர் அந்த மென்னு அந்த இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அவர்களுடைய வெல்ஃபேர் பார்த்துட்டாங்கன்னா போதும். அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சபார்டினேட் வெல்ஃபேர் பார்த்துட்டாருன்னா போதும். ஐஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜோனலுக்கான வெல்ஃபேர் பார்த்துட்டாருன்னா போதும். இதை தாண்டி ஏடிஜிபி வெல்ஃபேர், ஐஜி வெல்ஃபேர்னு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கோரிக்கை வைக்கணும்னு வேண்டியது இருக்கா? ஒன்றுமே வேண்டியதில்லை. கீழே யார் இமீடியட் சுப்பீரியரோ அவங்க அந்த வெல்ஃபேர் பார்த்தீங்கன்னா போதும். அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு நைட் ரவுண்ட்ஸ் மாதிரி வைங்க, எஸ்ஐ போடுங்க மாற்றி மாற்றி, அந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் கொண்டு வரலாம். அதுக்காக நைட் ரவுண்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. நைட் ரவுண்ட்ஸும் மஸ்ட்டு. மீண்டும் அந்த இறந்த ஆய்வாளர் ராஜுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்திக்கிறேன். அப்புறம் கவனமாக இருங்கப்பா. நம்ம காவல்துறையினருக்கு சொல்லக்கூடிய இது வந்து அந்த பார்க்கக்கூடிய பணி, அது நம்ம எப்படியோ வந்து போலீஸில் இருந்துட்டேன், எப்படியோ அந்த பணி பார்த்துட்டே ஆகணும். அதை தாண்டி கிடைக்கக்கூடிய நேரத்தை வந்து முழுமையாக ஓய்வுக்கு ப பயன்படுத்துங்க. ஏதோ கொஞ்ச நேரம் கிடைச்சுன்னா கூட உறக்கத்துக்கு பயன்படுத்துங்க. அது பகல் உறக்கமாக இருக்கலாம். இப்போ இந்த நான் பீக் அவர் வந்ததுக்கு பிறகு அந்த ரெண்டு டு அஞ்சு, ஆனால் அது கொஞ்சம் இப்போ போலீஸ் தூங்குற நேரமாக இருந்துச்சு. இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. எதுவுமே தோ போலீஸுக்கு தூங்குற நேரம்ன்றதே இல்லாமல் போச்சு. ஆனால் அந்த கிடைக்கக்கூடிய நேரத்துக்குள்ளே நீங்கள் நீங்களாக பார்த்துக்கணும். அதனால் அதை பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை பார்ப்போம்.